ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவாஸ் மகே அனைவருக்கும் அஸ்ட்ரோகே எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாசத்துல அதாவது துலா மாசத்துல காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாசத்துல வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்துல குரு அதிகாரத்தில் இருக்க கேது சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாந்தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாத கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்ரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தொங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சுதுன்னா வாங்குங்க இல்லை பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இது வாங்கி வச்சுட்டு பண்ணேலையானால் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லோருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதல்ல ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம்ஹாரமும் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்றைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா ஐ ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவோம் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் கோவில் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவா தழிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சில்லையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரலாம் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் உலருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிட்டுருக்கா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு ராசின்னு இருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து இப்போ எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும் இவா வெளியூரில் வேற ஒரு ஊரில் பிறந்திருப்பா அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவா நினச்சின்னு நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும் நினச்சிட்டு இருப்பா ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் ராசிக்காரர்கள் அதாவது கிருத்திகை ரோகிணி மிருக சீரீஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர் இந்த மாசம் மொத்தமே பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கார் அதாவது பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பெறார் அது தவிர பார்த்த ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்காருன்னு கவலையைப்பட வேண்டாம் ஏன்னா பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பெற்று போகிறார் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலன்னா உங்களுக்கு குழந்தைய பிறப்புக்கு ரொம்ப நாள் டிலே ஆகிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் புத்திர காரகன் அவரே மூணாம் இடத்துல இருக்க ரொம்பவும் விசேஷம் மூணாம் இடத்துல வந்து குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு அதை தவிர பார்த்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கற அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குழந்தை அதாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போறார் நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போறார் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சூரியன் வரும்பொழுது சிறு சிறு சூட்டு தொல்லைகள் உஷ்ண உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோட புதனும் இருக்கார் செவ்வாயும் இருக்கார் அதனால் வந்து போட்டி தேர்வுகள் போட்டி விஷயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வீடு வாங்கணுன்றதுக்கு லோன் வாங்கிறதுக்கு நிச்சயமாக பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு மன கிளேசங்கள் வரும் சற்று பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால போட்டியில் வெற்றி பெறுவோமா மாட்டோமான்ற ஒரு மன கிளேசம் இருக்கும் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் ஆறாம் மடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துக்கு மாறுகிறார் அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சுக்கு மாறுறார் குரு பார்வையும் இருக்கு அதனால் திருமண யோகம் நிச்சயமாக உண்டு ஏழாம் மதிபதி ஏழாம் மடத்தில் ஆட்சி குருவின் பார்வையோடு இருக்க நல்ல ஒரு ஏற்றமான காலம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ரொம்ப ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்வால் நத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்குன்னு சற்று அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனையாகவும் அமையிறதுனால அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் அதிபதி அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறது அந்த ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது போது சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பார்க்க போனா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல என்னதான் ஆட்சி பெற்று இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் திருமண பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றியை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதுசாக கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரியான வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் அதுவும் வந்து இந்த இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பூம் இருக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பால் பதனும் தொழிலில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து வைர வியாபாரம் பெரிய ஏற்றம் இருக்கும் வெள்ளி வியாபாரம் பெரிய ஏற்றத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டிரம நாள் சில சில விஷயங்கள் அதாவது புதுசாக முயற்சிகள் வேண்டாம் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வடிவூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒரு வேளை அந்த மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு கொஞ்சம் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போங்க உங்களுக்கு வரக்கூடிய வந்த தடங்கள் சந்திராஷ்டிரமத்தினால் அது வந்து நிச்சயமாக விலகி போகும் சரி இந்த மாதம் வந்து நீங்கள் நரசிம்மரை வழிபடுவோம் அதுவும் பறிக்கல் நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ அதாவது கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பரிக்கல் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு இந்து வரலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஏற்றமான காலம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்